கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம தேவனுடைய வார்த்தைக்காகவும் அவருடைய ஆசீர்வாதத்துக்காகவும் நம்ம ரொம்ப நாள் காத்து கொண்டிருப்போம். எப்படி வந்து ஒரு மான் நீரோடைய வாஞ்சித்து கதறது இல்லையோ, அந்த மாதிரி நம்ம கதறி கொண்டிருப்போம். தேவன் ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாரா, தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி நமக்குள்ள நிறைய ஒரு கொஸ்டின்ஸோட நம்ம என்ன பண்ணுவோம், தேவனுக்காக காத்திருப்போம். இல்லை வசனமும் அப்படி தான் சொல்லுது. நீங்கள் சங்கீதம் 130 5வது வசனம் வாசிச்சிங்கன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். அந்த வசனத்தின்படி நல்லா நம்ம அப்படியே தான் நம்ம காத்திருப்போம். தேவனுக்காக வைராக்கியமாக காத்திருப்போம். கண்டிப்பாக கடவுள் பேசுவார்னு காத்திருப்போம், ஜெபிப்போம், உபவாசம் இருப்போம், எல்லாமே செய்வோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை வராது. நம்ம எதிர்பார்க்கிற ஒரு ஆசீர்வாதம் வரவே வராது. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, எதனால் இந்த ஆசீர்வாதம் வரல, இல்லை தேவனுடைய வார்த்தை வரலன்னு சொல்லி? ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, நீங்கள் வந்து 130வது சங்கீதம் 4வது வசனம் வாசிக்கணும். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தேவனுக்கு பயப்படுறோமா? அதாவது எப்படின்னா, தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நான் உனக்கு வார்த்தை கொடுக்குறேன், நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறேன், ஆனால் நீ எங்கிட்ட பயப்படுகிற பயம். பயம்னா என்னன்னா, தேவனுக்கு பிடிக்காத காரியம் நம்ம வாழ்க்கையில என்னென்ன இருக்கு, அதை விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவனிடத்துல வார்த்தையை கேட்கிறோமா? அதே பாவத்துல, அதே மீறுதல்ல, அதே சாக்கடைக்குள்ள இருந்துட்டு எனக்கு தேவன் வார்த்தை தருவார், தேவன் ஆசீர்வாதம் தருவார் நம்ம காத்து கொண்டிருக்கிறோமா? நம்ம ஜஸ்ட் யோசிச்சு பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில தேவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன், கண்டிப்பா கரெக்டு, கடவுள் கொடுப்பார். ஆனா முன்னாடி கொடுத்த வார்த்தையெல்லாம் நம்ம வேதாகமம் கொடுத்துருக்கிறாரு. வேதாகமத்துல அவ்வளோ சத்தியங்கள் இருக்கு. அந்த சத்தியத்தை கேட்கிறோம், அதன்படி நடக்கிறோமா? இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம தேவனிடத்துல பயமே கிடையாது. கடவுள் தானே, அவர் மன்னிச்சிருவாரு, அவர் ரொம்ப அன்புள்ளவர், ரொம்ப இரக்கமுள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அவர் கொடுத்த வேதாகமத்தை தியானிக்கிறது இல்லை. வேதாகமத்தை தியானிச்சாலும் அதை பத்தி நடக்கிறதே கிடையாது. இது யாருக்கோ போட்டிருக்காங்கப்பா, இது ஏதோ ஒரு கதை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், அதை அப்படியே விட்டுறோம். தேவன் எப்போ ஆசீர்வதிப்பார்னா, முதலாவது அவர் கொடுத்த கட்டளையும் கற்பனையும் கை கொள்ளணும், வேதத்தின்படி நடக்கணும். அதற்கப்புறம் தான் உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமோ ஒரு வார்த்தையோ ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்டுக்கு தேவையானதை கடவுள் கொடுப்பார். நல்ல எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆபிரகாம் தாங்க. கடவுள் வந்து 75 வயசுல கூப்பிடுறார், நீ வா, கிளம்பி வா, உன் ஊரை விட்டுட்டு வா, உன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு வா, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி அழகா வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார். வந்து 75 வயசுல கிளம்பி வராரு. கிட்டத்தட்ட 85 வயசு வரைக்கும் குழந்தை படக்கல. உடனே சாரா என்ன பண்றாங்க, என் மூலியமா தான் குழந்தை இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, ஆகார் மூலியமா ஒரு குழந்தை பெத்துக்குங்க. கடவுள் சொல்லிட்டாரு, உனக்கு ஒரு சந்ததியை கொடுப்பேன், இந்த சந்ததி வந்து சாரா மூலியமா தான் வரும்னு கடவுள் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனா இவங்களால காத்திருக்க முடியல. வசனம் சொல்றது இல்லையா, கர்த்தருக்காக காத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா இவர் காத்திருக்க முடியல. ஏன்னா 10 வருஷம் ஆயிடுச்சுல. 75 வயசுல சொன்னாரு, 85 வயசு ஆயிடுச்சு, 10 வருஷம் போயிடுச்சு, நான் எப்படி காத்திருக்க முடியும்னு சொல்லிட்டு இவருக்கும் ஒரு டவுட் வந்துருச்சு. அதே மாதிரி சாராக்கும் ஒரு டவுட் வந்துச்சு. உடனே தேவனுக்காக காத்திருக்காம தன்னுடைய சுய பலத்தால், என்னால முடியும், எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கு, நான் என்னால ஒரு குழந்தையை பெற்றுக்க முடியும்னு என்ன பண்றாரு ஆபிரகாம், ஆகார் கூட சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிறார். குழந்தையை பெற்றுட்டார்ல.
இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு. இல்லை, இஸ்மவேலர்கள் வந்தாங்க, இஸ்மவேலருக்கும் இஸ்ரவேலுக்கும் இன்னைக்கு வரைக்கும் சண்டை போயிட்டு இருக்கு. எதனாலன்னா அன்னைக்கு ஒரு நாள் தேவனுக்காக காத்திருக்காம இருந்ததுனால தான். அவர் சொல்லிட்டார்ல, எனக்கு கொடுத்த வார்த்தையை அவர் செய்வார்னு சொல்லி இந்த விசுவாசம் இல்லாதனால அந்த 10 வருஷத்துல காத்திருந்தவர்கள் 11வது வருஷத்துல வழி விலகி போனனால இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னொரு 2 வருஷம், இன்னொரு 1 வருஷம் காத்திருந்தா கண்டிப்பா வந்து கடவுள் ஒரு குழந்தையை கொடுத்துருப்பார். இல்லை, இஸ்மவேல் வந்திருக்கவே மாட்டார். அதனாலதான் பாருங்களேன், காத்திருக்காதனால என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, 86 வயசுல கடைசியா பேசுறாரு கடவுள். அடுத்தது எப்ப பேசுறாருன்னா 99 வயசுல. கிட்டத்தட்ட 14 வருஷம் கடவுள் பேசவே இல்லையே. நான் சொன்னனே ஆபிரகாம் நீ கேட்கலையேன்னு சொல்லி அவ்வளோ கோவம் இல்லையா? தேவன் பேசவே இல்லை. 14 வருஷத்துக்கு அப்புறம் சொல்றாரு. ஆதியாகமம் 17:1 வாசி. ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வவல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. கடவுள் வந்து என்ன பண்றாரு, நீ உத்தமத்தை விட்டு வெளியே போயிட்ட, 86 வயசுல உனக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஆனா கடவுள் பேசுறது 99, 13 வருஷம் கடவுள் கூப்பிட்டார், ஒரு வார்த்தை இல்லை. ஏன்னா ஆபிரகாம் காத்திருக்கல. கொஞ்ச நாள் இல்லை, 10 வருஷம் ஆயிடுச்சு. சரி, கடவுள் கொடுப்பார், கொடுக்கலனால என்ன, தேவன் சொன்ன வார்த்தையை அவர் தானே காப்பாற்றணும், நமக்கு என்ன, அவர் தான் உடன்படிக்கை போட்டிருக்காரு, அந்த உடன்படிக்கையை காப்பாற்ற அவருடைய வேலை இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை முதல்ல நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருக்கட்டும். நம்மளும் அப்படிதாங்க, முதல்ல நமக்கு கொடுத்த கட்டளைகள்லாம் நம்ம செய்வோம். இதெல்லாம் செய்யின்னு சொன்னா நம்ம இதை செய்யாம இன்னும் புதுசா ஒரு வார்த்தைக்காக நம்ம காத்திருந்தோம்னா கடவுள் வந்து பேசவே மாட்டார். எப்படி ஆபிரகாமுக்கு 13 வருஷம் ஆச்சோ அதே மாதிரி நமக்கு 13 வருஷம் ஆகுமோ 20 வருஷம் ஆகுமோ. அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், தேவனுக்கு முன்னாடி நம்ம பயந்து அவருடைய கட்டளையும் கற்பனையும் கை கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழும்போது ஏற்ற நேரத்துல, 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, ஆனா ஏற்ற நேரத்துல கடவுளுக்கு தெரியும் எந்த நேரத்துல ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுக்கணும்னு. அதே மாதிரி நமக்கும் ஏற்ற நேரத்துல அந்த காத்திருப்புல தேவன் நம்ம கூட தான் இருப்பாருங்க. எப்படி வந்து யோசேப்புக்கு வந்து காத்திருப்பு காலம் கிட்டத்தட்ட 13-14 வருஷம் அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, அதே மாதிரி வந்து அடிமையா இருக்கிறாரு. ஆனாலும் அந்த காத்திருப்பு காலம் வந்து கடவுள் கூட தான் இருக்கிறார். அதனால அந்த காத்திருப்பு காலம்ங்கிறது வந்து கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம தேவனை துதித்து அவர் சொல்ற கட்டளையும் கற்பனையும் நம்ம கை கொண்டு தேவனுக்கு பிரியமாய் நம்ம வாழும்போது நமக்கு ஏற்ற நேரத்துல அவருடைய வார்த்தை வெளிப்படும். அதனால இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் என்ன நம்ம யோசிச்சு பார்ப்போம். தேவனுக்கு விரோதமான பாவங்கள் நம்ம வாழ்க்கையில என்னென்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்னொன்னா வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம தேவனிடத்துல கேட்போம். இயேசு கிறிஸ்துவை நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக வைத்து ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அனுதினமும் சிலுவையை சுமந்து கொண்டு தேவனுக்கு பிரியமாய் மாறி நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையில பலப்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.